அப்படிங்கிறத சொன்னேன். அந்த தம்பி மறந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தர்மபுரி சாய்டெக் நர்சரியில் நான் வந்து சாமந்தி பூ சாப்ளிங்ஸ் செடிங்க வந்து வாங்கியிருந்தேன். அதாவது முப்பது செடிகள் வந்து நான் வாங்கி வாங்கியிருந்தேன். அந்த செடிகள் எல்லாமே வந்து நல்லா வந்துட்டுருக்கு. நான் எல்லா செடிகளையும் வச்சுருக்கேன். எல்லா செடிகளும் நல்லா வளர்ந்துட்டு வருது. அதனால் இப்போ என்ன பண்ணேன்னா, திரும்பியும் ஒரு நாலு பழச்செடிகள் வேணும் அப்படின்னு அவங்கக்கிட்டேயே நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து பெய்ட் ப்ரமோஷன் கிடையாது. நான் அவங்களுக்காக நான் எந்த விளம்பரமும் பண்ணலை. இது வந்து என்னுடைய சொந்த அனுபவம், அவ்வளோதான். பேக்கிங் வந்து நல்லா நீட்டாக பண்ணுறாங்க. செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக, யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா வாங்குவீங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். இல்லை உங்கள் விருப்பப்படி நீ உங்கள் உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே வந்து வாங்கிக்கோங்க. சப்போஸ் யாராச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்குள்ளே போயிட்டு நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களோட கேட்லாக்கை பார்க்கலாம். கேட்லாக் பார்த்து உங்களுக்கு தேவையான செடிகள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால். ஓகே, நான் வந்து என்னென்ன செடிகள் வாங்கியிருக்கேன், அது வந்து எப்படி பேக்கிங் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
பொதுவாக நம்ம மாடித்தோட்டம் வச்ச உடனேயே கீரைகள் வளர்க்க ஆரம்பிப்போம். அடுத்து காய்கறிகள், அடுத்து விதவிதமான பூக்கள், இது எல்லாம் நம்ம கொண்டு வந்து வச்சுட்டே இருப்போம். ஆனால் பழச்செடிகளுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஏன்னா பழங்கள் வந்து நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்படி இயற்கையான முறையில் காய்கறிகள் கீரைகள் சாப்பிட்றது நல்லதோ, அதே போல் இயற்கையான முறையில் விளைஞ்ச பழங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வெளியில் வாங்குகிற பழங்கள் எல்லாமே வந்து இயற்கையாக கிடைக்குதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்முடைய மாடி தோட்டத்தில் நாம் வளர்க்குற செடிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இயற்கையாக வளர்க்க முடியும். அதில் கிடைக்கிற ஒன்று ரெண்டு பழங்கள் சாப்பிட்டா கூட போதும். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் மாடி தோட்டம்னு வச்சோம்னா பெரிய சைஸ் டப்புங்க, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக வைப்போம். நாம் எப்படி ஒரே ஒரு பெரிய தொட்டியிலேயே நம்ம பல வகையான செடிகள் வளர்க்கலாம், எந்தெந்த மாதிரியான செடிகளை நம்ம சேர்த்து வைக்கும் போது நமக்கு எல்லாத்துலேயுமே ஈல்டு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு வருஷமாக நான் வந்து எந்த ஒரு மாடித்தோட்ட ஐடியாவும் கொடுக்கல. ஏன்னா இந்த ஒரு வருஷம் வந்து நான் முதல்ல கற்றுக்கிட்டேன்.
இப்போ வந்து என்னுடைய அனுபவங்களை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால் நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள்.
நான் வந்து அவங்கக்கிட்ட நாலு செடிகள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதாவது ஒன்று வந்து கமலா ஆரஞ்சு, ஒன்று சாத்துக்குடி, ஒன்று வாட்டர் ஆப்பிள், ஒன்று செர்ரி. இப்போது இது இந்த செடி வந்து வாட்டர் ஆப்பிள் நல்லா தெரியுது. இந்த செடி வந்துட்டு செர்ரி, இது நல்லா தெரியுது. இந்த ரெண்டு செடியில் எந்த செடி கமலா ஆரஞ்சு, எந்த செடி சாத்துக்குடின்னு தெரியல. நான் ஆனால் ஆர்டர் பண்ணும்போது அந்த தம்பிக்கிட்ட தெளிவாக சொன்னேன், நீங்கள் வந்து அந்த செடிகளோட பேரை வந்து கொஞ்சம் எழுதி அனுப்பிடுங்க, எனக்கு எந்த செடின்னு தெரியாது அப்படிங்கிறத சொன்னேன். அந்த தம்பி மறந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. சரி, இந்த ரெண்டு செடியில காய் வந்த பிறகு எது சாத்துக்குடி எது கமலா ஆரஞ்சுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ இது வந்து வாட்டர் ஆப்பிள், இது வந்து ஓ சாரி இது வந்து செர்ரி, இது வந்து வாட்டர் ஆப்பிள். நாலு செடிகள் வாங்கியிருக்கேன். ஓகேப்பா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யாருக்காச்சும் இவங்களுடைய ஃபோன் நம்பர் தேவைப்படலாம். அதனால இந்த வீடியோவை நிச்சயமாக ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை திரும்பியும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Happy gardening. Bye.